டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மஹேந்திரா டிராக்டர் ட்ரெய்லர் செட்டாக ஒரு பணிக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் டிராக்டர் ட்ரெய்லர் செட்டாக ஒரு பணிக்கு வந்திருக்கங்க வண்டி மஹேந்திராவில் ஃபோர் சவுண்ட் ஃபைவ் டிஐ மாடல் வண்டிங்க மாடல் ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க நார்மல் ஸ்டரிங் நார்மல் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வருங்க எப்சி முடிஞ்சிருச்சு இன்ஜின் கீர் கிரவுண்ட் நல்ல கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அண்ட் பம்பர் அவைலபிளாக இருக்குங்க வண்டி கூடவே ட்ரெய்லரும் கொடுத்துறாங்க வண்டி ட்ரெய்லர் செட்டாக இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டுக்கு பக்கத்தில் கேஎஸ்ஆர் காலேஜுக்கு அருகில் இருக்குங்க செட்டா வண்டி ட்ரெய்லர் விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க மூணு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்காங்க மகிந்திராலா ஃபோர் சவன் ஃபைவ் டிஐ மாடல் வண்டி மற்றும் ட்ரெய்லர் செட்டா தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் மயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே